காராமணி பயறு காய் ரெண்டுத்தையும் வைத்து ஒரு சுவையான ரெசிபி பாருங்கள். காராமணி தட்டாங்காயின்னு சொல்கிறத அதை நல்லா அலசி பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கேப்சிகம் நறுக்கி வச்சுக்கோங்க. தட்டைப்பயிர் வந்து கொஞ்சமாக அவிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த காராமணி காய்களை கொஞ்சம் உப்பு சேர்த்து அவிச்சு எடுத்து வச்சிடலாம். ஒரு வாணலி சூடு பண்ணி ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு நறுக்கின வெங்காயம் சேர்த்து வதக்கிடுங்க. வெங்காயம் பாதி வதங்கினதும் இஞ்சி பூண்டு தட்டி வச்சு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் வதக்கிடுங்க. அது வதங்கினதும் கேப்சிகம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இது ஒரு நிமிஷம் போல் வதக்கினா போதும். கேப்சிகம் ரொம்ப வேக வேண்டாம். இது வதக்கின உடனே ஒன்று இல்லைன்னா ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றி கொஞ்சம் மஞ்சள் தூள் கொஞ்சம் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இது ஒரு பத்து செகண்ட் நல்லா கிளறிட்டு இப்போ அவிச்சு வச்சுருக்க தட்டை பயிரையும் சேர்த்துருங்க. அந்த காய்களையும் தண்ணி இருத்துட்டு சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கிளறி விட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் மிளகுத்தூள் சேர்த்து கிளறி எடுத்தால் சுவையான பொரியல் ரெடி. சாதம் போட்டு கிளறியும் சாப்பிடலாம்.